பொது தமிழ்ல 7ஆம் வகுப்பு இயல் 7ல விருந்தோம்பல், வயலும் வாழ்வும், திக்கெல்லாம் புகழரும், திருநெல்வேலி இந்த 3 டாபிக்குமே போன வீடியோலயே பார்த்துருப்போம். இன்னும் இந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பொது தமிழுக்கான 8000 கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா திருநெல்வேலி சீமையும் கவிகளும் அணி இலக்கணம் மொத்தமா 39 வினாக்கள் தான் இருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. டெலகிராம்ல இன்னும் நீங்க ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. எவ்வளவு பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு தெரிஞ்சுப்போம். திருநெல்வேலி சீமையும் கவிகளும் இல்ல மொத்தமா 30 வினாக்கள் தான் இருக்கு. பாரதியார் பிறந்த இடம் எட்டயபுரம். வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றிய பல பாடல்களை இயற்றியவர் கடிகை முத்து புலவர். தாமிரபரணி நதியும் சிற்றாறும் கலக்கிற இடம் சீவலபேரி என்கிற முக்கூடல். ஸ்ரீ வைகுண்டத்து பெருமாளை பற்றி பாடியவர் பிள்ளை பெருமாள். ஸ்ரீ வைகுண்டத்து பெருமாளை பற்றி பாடியவர் யாருன்னா பிள்ளை பெருமாள். நம்மாழ்வார் பிறந்த ஊர் திருக்குருகூர். திருவாய்மொழியை இயற்றியவர் நம்மாழ்வார். திருப்புகழை பாடியவர் அருணகிரிநாதர். திருப்புகழை பாடியவர் யாருன்னா அருணகிரிநாதர். காவடி சிந்தை பாடியவர் அண்ணாமலையார். காவடி சிந்தை பாடியவர் யாருன்னா அண்ணாமலையார். குற்றால குறவஞ்சியை இயற்றியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். குற்றால குறவஞ்சியை இயற்றியவர் யாருன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். திருநெல்வேலியின் சீமைகளும் கவிகளும் என்ற கட்டுரை எத்தனை ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டது? 70 ஆண்டுகளுக்கு முன். திருநெல்வேலியின் சீமைகளும் கவிகளும் என்ற கட்டுரை எத்தனை ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. 70 ஆண்டுகளுக்கு முன். டி.கே. சிதம்பரநாதரின் சிறப்பு பெயர் ரசிகமணி. டி.கே. சிதம்பரநாதரின் சிறப்பு பெயர் ரசிகமணி. கடித இலக்கியத்தின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் சிதம்பரநாதர். கடித இலக்கியத்தின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் யாருன்னா சிதம்பரநாதர். தமிழிசை காவலர் என அழைக்கப்படுபவர் சிதம்பரநாதர். வளர்த்தமிழ் ஆர்வலர் என அழைக்கப்படுபவர் TKC. குற்றால முனிவர் என அழைக்கப்படுபவர் சிதம்பரநாதர். இதய ஒளி என்னும் நூலை எழுதியவர் TKC. TK Chidambaranathar எவ்வாறு அழைக்கப்பட்டார் அப்படின்னு கேட்டாங்கன்னா, கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்த்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர். எழுதிய நூல் கேட்டாங்கன்னா இதய ஒளி. கவிமணி தேசிக விநாயகனார் தமிழை அழுத்தமாக ஆர்வத்தோடு கற்ற இடம் திருநெல்வேலி. கோவில்பட்டியிலிருந்து கிழக்கே எத்தனை மைல் தூரத்தில் பாரதியாரின் பிறப்பிடமாகிய எட்டயபுரம் உள்ளது? 8 மைல் தூரத்தில். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் முக்கூடற் பள்ளு. பலப்பட்டடை சொக்கநாத புலவர் நெல்லையப்பர் கோவிலில் எழுந்தருளியுள்ள யாரை தரிசித்தார்? காந்திமதி தாயை. காயல் பட்டணத்தில் எத்தனை ஆண்டுகளுக்கு முன் சீதகாதி என்ற பெரிய வணிகர் இருந்தார்? 250 ஆண்டுகளுக்கு முன். பூமாதி இருந்தேன் புவிமாதி இருந்தேன் இப்பூதளத்தில் நாமாதி இருந்தன நாமும் இருந்தன நாவலருக்கு என்ற பாடலை இயற்றியவர் நமசிவாய புலவர். கழுகுமலை இறைவன் யார்? முருகன். வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்ம உன்னை கூடாதென்றார் தடுப்பார் கோமதி தாய் ஈஸ்வரியே என்ற பாடல் வரியில் கோமதி தாயை பற்றி பாடியவர் அழகிய சொக்கநாதர். கரிவலம் வந்த நல்லூர் திருத்தலத்தில் தோய்ந்த புலவர் ஒருவர் எந்தெந்த நூலை பாடியிருக்கிறார்? திருக்கருவை வெண்பா அந்தாதி, பதிற்று பத்தந்தாதி, கலித்துறை அந்தாதி. இதுல அனைத்துமே சரிதான். கரிவலம் வந்த நல்லூர் திருத்தலத்தில் தோய்ந்த புலவர் ஒருவர் எந்தெந்த நூலை பாடியிருக்கிறார்னா திருக்கருவை வெண்பா அந்தாதி, பதிற்று பத்தந்தாதி, கலித்துறை அந்தாதி. இதுல அனைத்துமே சரிதான். 1300 வருடங்களுக்கு முன் குற்றாலத்திற்கு வந்தவர் மாணிக்க வாசகர். உற்றாரை யார் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் மாணிக்க வாசகர். கைலை என்னும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மே என்ற பாடல் வரியை பாடியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூடங்கள் நடத்தி வந்தவர் டி.கே. சிதம்பரநாதர். தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூடங்கள் நடத்தி வந்தவர் யாருன்னா டி.கே. சிதம்பரநாதர். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் திருஞான சம்பந்தர். அடுத்தது அணி இலக்கணம். இதுல மொத்தமா 9 வினாக்கள் தான் இருக்கு. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எதுன்னு கேட்டிருக்காங்க. உவமை அணி. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எடுத்துக்காட்டு உவமை அணி. காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது என்ற தொடரில் பயின்று வந்துள்ள அணி எதுன்னு கேட்டிருக்காங்க. இல்பொருள் உவமை அணி. அணி என்னும் சொல்லுக்கு டேஸ் என்று பொருள். அழகு. ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெற செய்வதே அணி. உவம உறுப்புகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, இற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரள. இதுல அனைத்துமே சரிதான். உவம உறுப்புகள் எவைனா போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, இற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரள. இதுல அனைத்துமே சரிதான். மாலை வெயிலில் மழை தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது என்ற தொடரில் பயின்று வந்துள்ள அணி எதுன்னு கேட்டிருக்காங்க. இல்பொருள் உவமை அணி. உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவது இல்பொருள் உவமை அணி. அடுத்தது கூற்று கொடுத்திருக்காங்க. கூற்று 1, போல, புரைய, அன்ன போன்றவை உவம உறுப்புகள் ஆகும். கூற்று 1 வந்து சரி. கூற்று 2, உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவது ஏகதேச உருவக அணி என்பர். கூற்று 2 வந்து தவறு. உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவது இல்பொருள் உவமை அணி, இல்லை ஏகதேச உருவக அணின்னு கொடுத்திருக்காங்க. கூற்று 1 வந்து சரி, கூற்று 2 வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி இதான் ஆன்சர். கூற்று 1 சரி, கூற்று 2 வந்து தவறு. இதோட பொதுத்தமிழ்ல 7ஆம் வகுப்பு இயல் 7 முழுவதுமே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோல 7ஆம் வகுப்பு இயல் 8 பார்க்கலாம்.